தவறு ஏற்பட்டால் பெண் காவலர் விசாரிக்கிறீங்களோ அதே மாதிரி முதல்லயே பிளான் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு முறையுமே ஏன் இந்த
அவர் இருபத்தோரு வயசுலேருந்து இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. இது வரைக்கும் எந்த புகாரும் வரல.
ம்.
இப்போ சட்டுன்னு ஒரு ஆண்மகனை நம்ம குற்றம் சொல்ல முடியாது இல்லையா? அதனால நல்லா பார்த்துட்டு இருந்தது அதுதான் நான் சொல்கிறேன்.
இல்ல இல்ல நான் மகனை கூட சொல்லுவேன்.
நீங்கள் சொல்கிறது இப்போ அப்படிதான் இருக்குது எனக்கு இல்லையா?
அது வந்து பெண் காவலர்கள் வந்து நீங்க
ஒரு புகாரோ இல்லை அவர் அவருடைய ஒர்க்கில் டிசிப்ளின் இல்லை எதுவுமே வரல. இந்த இதில் ஒரு புது புது பிள்ளைகிட்ட அப்படி நடந்துக்கிறான்னு சொல்லும்போது நமக்கு வருத்தமாக தான் இருக்குது. அதனால் யாரை நம்புறதுனே தெரில. பெண்கள் ஸ்கூலில் ஸ்கூல்லேயுமா பெண் காவலர்கள் இல்லை.
ஆ ஸ்கூல்லையும் ம்
உங்களுடைய ஐடியா நல்ல ஐடியா தான், நிச்சயமாக அரசு பரிசீலிக்கும். அது வந்து கல்வித்துறை சார்ந்தது, நாங்கள் அவங்களுக்கும் பரிந்துரை செய்வோம்.
இல்ல பெண்கள் பாதுகாப்பு.
எல்லாத்துட்டையும் இப்போ வந்து என்கொயரி பண்ணிட்டாங்கங்க. நேற்று இருந்தே அவங்க மாவட்ட சமூக நல அலுவலர் ஒவ்வொரு பிள்ளையாவே அவங்க அங்கே தான் தங்கியிருந்தாங்க. நேற்று நைட்டு இருந்து எல்லா பிள்ளையும் என்கொயரி பண்ணும்போது யாருமே அந்த வாட்ச்மேனை பற்றி அட்வர்ஸாக, அதாவது வேறு எந்த ஒரு புகாரும் சொல்லலை.
ஏன் அப்போ புது பிள்ளைய மட்டும் டார்கெட் பண்ண?
அதுதான் எங்களுக்கு சந்தேகம். விசாரணை முடிஞ்சிருச்சு, இன்றைக்கி எஃப்ஐஆர் போட்டாச்சு, ரிமாண்ட் பண்ணுறாங்க. எதனால் இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததுன்றது எங்களுக்கு எல்லாத்துக்குமே சந்தேகம். அதனால தான் எல்லா இடம் பெண் காவலர் மாத்திரம். ஏன்னா இவ்வளோ நாள் நம்பிக்கைக்குரிய யாருமே புகார் சொல்லலை. எதனால் இந்த ஒரு பிள்ளை ஒருவேளை புது பிள்ளைன்னு நடந்துக்கிட்டாங்களா என்னன்னு தெரியலங்க. அதனால் எல்லாமே இப்போ நான் மூணு நாலு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா மிக கடுமையாக்கிட்டோம். சட்ட நடவடிக்கை அங்கீகாரம் கொடுக்கறதுலேருந்து எல்லாமே கடுமையாக்கிட்டு வரோம். ஆமாம், பத்து ஒம்பது எட்டு ஃபோன் நிறைய வருதுங்க. நிறைய நம்பர்ஸ் வந்து அன்லிமிட்டடாக ஃபோன் வருது. ஒன்று சில என்கொயரி வரும், சிலது ஃபன்னுக்காக பண்ணுவாங்க. ஆனால் நிறைய புகார், சின்ன சின்ன விஷயங்கள் கூட பத்து ஒம்பது எட்டில் ஒன்று எட்டு ஒன்றில் புகாராக வந்துடுது. அந்த கால்ஸ் எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு தான் வருது. அதனால் நிறைய பேருக்கு அந்த நம்பர்
புகார்களோட எண்ணிக்கை அதிகரி புகார்களோட எண்ணிக்கை அதிகமாயிட்டு இருக்கு.
முன் வந்து திருமணம் செய்கிறாங்க இல்லையா, பதினெட்டு வயசு கீழே உள்ள எல்லாமே அந்த குழந்தை திருமணத்துக்கு கீழேயும் போக்சோ ஆக்டு கீழேயும் பதிகிறோம். அதனால் எண்ணிக்கை பாதிக்கு மேலே இந்த குழந்தை திருமணம் அவங்களுடைய அந்த லவ் அஃபேர்னால அவங்களே முன் வந்து திருமணம் செய்கிற நிகழ்வு ஃபார்ட்டி எயிட் பர்சன்டேஜ் வந்து அந்த மாதிரி லவ் அஃபேரில் உள்ளது.
நாற்பத்தெட்டு சதவீதம் எலோப்மெண்ட்.
ஸோ போக்சோ ஆக்ட் எண்ணிக்கை கூடினதுக்கு அது ஒரு காரணம், குழந்தை திருமணன்றது அது ஒரு காரணமாக இருக்குது, டீனேஜ் ப்ரெக்னென்சி, இந்த மூணுக்குமே காரணம் நாற்பத்தெட்டு சதவீதம் வந்து love marriage.
S V real estate மற்றும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் சிஎம்டிஏவால் அங்கீகரிக்கப்பெற்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டு மனைகள் ரெடிஹில்ஸ், மாதவரம், பொன்னேரி, மீஞ்சூர் பகுதிகளில் உடனே வாங்கிட இன்றே தொடர்பு கொள்வீர். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் nine seven nine double one seven five seven double five.
அதாவது நம்முடைய சமூக நலத்துறை கட்டுப்பாட்டில் இயங்கி வரும் அரசு சேவை இல்லம். அதில் தற்போது நம்முடைய குழந்தைகள் உதவி தேவைப்படும் தேவைப்படும் நிலையில் உள்ள குழந்தைகள் வந்து அதில் இருந்து தங்கியிருந்து படிச்சுட்டு வர்றாங்க, தொழில் பயிற்சி பெற்று வருகிறார்கள். அந்த இல்லத்தில் வந்து ஒரு ஒரு பதிமூணு வயசு குழந்தைக்கு ஒருத்தர் வந்து பாலியல் வன்கொடுமை முயற்சித்துள்ளார் என்று கூறி அந்த இன்னைக்கு அந்த பிள்ளைக்கு வந்து காலில் அடிபட்டிருக்குது.
அடிப்பட்டி பொழுது வந்து நம்ம ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் அவளுக்கு ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சிருக்குது. நான் காலையில் போய் அந்த பிள்ளையை போய் பார்த்துட்டு வந்தோம். அவங்களுடைய தாயாரையும் நாங்கள் சந்தித்து பேசிட்டு வந்தோம். இல்லை, முதல் உங்களிடம் வைக்க வே குடி வேண்டிய நான் வைக்க வேண்டிய கோரிக்கை, அந்த தாயார் சொன்னது வந்து தயவு செய்து அந்த பிள்ளையோட பேர், ஊர், மாவட்டம் எதையுமே தயவுசெய்து ப்ரெஸ்ஸில் யாருமே கொடுக்காதீங்க. ஏன்னா இது வந்து சட்டப்படியும் குற்றம். அவங்க தாய் கொஞ்சம் வேதனைப்பட்டு சொன்னாங்கம்மா, யூடியூப்பில் இந்த மாதிரி ஊர் பேர் வந்துச்சுமான்னு சொன்னாங்க. இல்லைம்மா பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். அதனால் தயவுசெய்து எதுலேயுமே வராதபடி பார்க்க வேண்டியது உங்கள் ஒவ்வொரு பத்திரிகையாளரும் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சேவையில்லை குழந்தை, பதிமூணு வயசு குழந்தை. இப்பொழுது வந்து அதில் சிசிடிவி எட்டு சிசிடிவி இருக்குது அந்த ஹோமில். சிசிடிவி எல்லாம் போலீஸ் புகார் வழங்கப்பட்டு இன்னைக்கு அவங்க போலீஸ் நடவடிக்கை எடுக்கப்பட்டு அங்கே உள்ள காவலரை வந்து இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கைது பண்ணி விசாரணை பண்ணி எஃப்ஐஆர் போட்டாச்சு. இப்போ கைது பண்ணி வச்சுருக்கிறாங்க. ரிமாண்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நீதிபதி முன் ஆஜர் பண்ணி பண்ணியிருப்பாங்க. உடனடி இப்போ நம்ம வந்து அடுத்த கட்டம் என்ன பண்ணுறோம், இன்னும் கொஞ்சம், ஏன்னா இது முதலமைச்சருடைய உத்தரவு, குழந்தைகளுக்கு எதிரான வன்கொடுமையாக இருந்தாலும் சரி, பெண்களுக்கு எதிரான பிரச்சனைனாலும் சரி, மிக மிக சீரியஸாக எடுக்கணுன்றது நம்முடைய சிஎம், நம்முடைய முதலமைச்சருடைய உத்தரவு. முதலமைச்சர் அந்த நிலையில இருக்கிறதுனால இல்லை உடனடியாக அரசு நடவடிக்கை எடுத்திருக்கு. அவர் சந்தேகப்படும் நபர் மேலே சிசிடிவி காட்சி வச்சு போலீஸ் காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கு. உடனடியாக நாங்கள் இப்போ வந்து லேடி வாட்ச்மேன் கூடுதலாக மூணு வாட்ச்மேன் இப்போ வந்து இந்த மேத்யூன்றவர் அங்கே வந்து காவலராக இருக்கிறவர். அதனால பதிலாக மூணு பெண் காவலர்கள் நியமிக்கிறதுக்கு இன்னைக்கு அங்கே ஆட்சித்தலைவரிடம் நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம். இப்போவே அவங்க வந்து யார் வில்லிங்காக இருக்கிற அந்த பெண் காவலர்களை உடனடியாக நியமிக்க போகிறாங்க. அதே போல் அன்னைக்கு நம்ம அந்த அன்னைக்கு பண் நேற்று பணியில் இருந்த லீவில் இருந்திருக்கிறாங்க வார்டன். உள்ள கூட வந்து குக்கு தான் பிள்ளைங்களோட தங்கி இருந்திருக்காங்க. இங்கே நூற்றி முப்பது பிள்ளைங்க இருக்கிறாங்க, இருந்து படித்து வர்றாங்க. காலையில் அஞ்சரைக்கு வந்து எல்லா பிள்ளைங்களும் படிக்க உட்காருவாங்க. அதில் இது மூணாவது நாலாவது பிள்ளைய வந்து கீழே மேலேருந்து இறங்கி வந்து படிக்க தான் அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அந்த குக்கு அந்த நேரம் எழும்பி வெளியே போன போது வாட்ச்மேன் வந்து அந்த நேரம் உள்ளே வந்திருக்கிறாரு அப்படின்றத சந்தேகமாக இது பண்ணுறாங்க. அதே போல் இந்த பிள்ளை அஞ்சு நாள் தான் ஆச்சு உள்ளே வந்து, புதிய பிள்ளை. இப்போ பிற எல்லா மாணவர்களையுமே நாங்கள் விசாரணை பண்ணிகிட்ருக்குறோம். எல்லா மாணவர்கள் யாருமே வந்து வாட்ச்மேனுக்கு எதிராக ஒரு புகாரும், ரொம்ப நல்லவர், எங்களை நல்லா பார்த்துக்குவார், அப்பா மாதிரின்ட்டு பேசுகிறாங்க. ஸோ மேபி இது புது பிள்ளைனாலும் இந்த ஒரு நிகழ்வா என்னன்றது அது முறைப்படி விசாரித்து அரசு நடவடிக்கை எடுக்கும். அதனால் நம்முடைய உங்கள்கிட்ட சொல்ல விரும்புவது, உடனடியாக இல்லை நடவடிக்கை எடுத்திருக்கிறோம், குற்ற நடவடிக்கையும் ஈடுபட்டிருக்கோம். அந்த கூடுதலாக இன்னுமே கூடுதலாக நம்ம சிசிடிவி வைக்கலாம். ஏன்னா அந்த வளாகத்தில் பணிபுரியும் மகளிர் விடுதி இருக்குது, இந்த பிள்ளைங்களுடைய விடுதி இருக்குது.
ஒருங்கிணைந்த சேவை மையம் இருக்குது, ஒரு சிடிபிஓ அலுவலகம், ஒருங்கிணைந்த வளர்ச்சி திட்ட துறையினுடைய ஒரு அலுவலகம் இருக்குது. இதில் நம்ம விடுதிக்குன்னு தனியாக எல்லாமே அந்த கேட்டு கீட்டு எல்லாம் போட்டு செப்பரேட்டாக செக்யூர்டாக இருக்கிற ரொம்ப பாதுகாப்பான இடம் தான், யாரும் உள்ளே போக முடியாது. அதனால் இந்த நிகழ்வு அங்கே உள்ள பணிபுரி கூட அரசு பொறுப்பில் இருக்கக்கூடிய அரசு ஊழியராலே நடைபெற்றிருக்குன்னு சொல்லும்போது மிக துரதிருஷ்டவசமானது. அதனால தான் அடுத்த முடிவு எடுக்கிறோம். இனி பெண் காவலர்களை நியமிக்கணுன்ற ஒரு முடிவை துறை எடுத்திருக்குது. நம்முடைய முதலமைச்சர் அறிவுரைப்படி அதையும் நாங்கள் அடுத்து எல்லா பெண்களுக்கான எல்லா இல்லங்களிலுமே பெண் காவலர்களையும் நியமிக்கணுன்ற முடிவு இந்த துறை எடுத்திருக்குது.
பெண் காவலர்களையுமா இல்ல பெண் காவலர்கள் மட்டுமா?
மேடம்
பெண் காவலர்கள் மட்டும். ஏன்னா அரசு வேலையில் இருக்கவங்கள நாங்கள் வேறு இடத்துக்கு மாற்றிட்டு அந்த இடத்துல லேடிஸ் போடணும். உடனடியாக லேடிஸே போடுறாங்க எல்லா பெண்கள். அதாவது அன்னை சத்யா இல்லம் இருக்குது, அன்னை சத்யா இல்லம் மற்றும் இந்த மாதிரி தாம்பரம் சேவை இல்லங்கள், இந்த இல்லங்களில் வந்து பெண் காவலர்களை நியமிக்கணும் அப்படின்றது முடிவு பண்ணியிருக்கோம்.
மேடம் எதிர்கட்சியும் தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டை தான் வச்சுக்கிட்டே வர்றாங்க, பெண்களுக்கான பாதுகாப்பு இல்லை அப்படின்னு. இப்போ நீங்களும் ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கீங்க, அதாவது பெண் காவலர் போடணும்ட்டு. இது வந்து ஒவ்வொரு விஷயமுமே ஒரு ஒரு இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பண்ண வேண்டியதாக இருக்கு. ஏன்னா இப்போ ஒரு குழந்தைகளிடமோ அல்லது இந்த காப்பகமோ முதல்லயே நம்ம பெண் காவலர்கள் எப்படி ஒரு லேடி ஒரு ஒரு தவறு ஏற்பட்டால் பெண் காவலர் விசாரிக்கிறீங்களோ அதே மாதிரி முதல்லயே பிளான் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு முறையுமே ஏன் இந்த
அவர் இருபத்தோரு வயசுலேருந்து இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. இது வரைக்கும் எந்த புகாரும் வரல.
ம்
இப்போ சட்டுன்னு ஒரு ஆண்மகனை நம்ம குற்றம் சொல்ல முடியாது இல்லையா?
இல்லை இல்லை ஆண் மகனை குற்றம்
அதனால நல்லா பார்த்துட்டு இருந்தது அதுதான் நான் சொல்கிறேன். நீங்கள் சொல்கிறது இப்போ அப்படிதான் இருக்குது எனக்கு இல்லையா?
அது வந்து பெண் காவலர்கள் வந்து நீங்க
ஒரு புகாரோ இல்லை அவர் அவருடைய ஒர்க்கில் டிசிப்ளின் இல்லை எதுவுமே வரல. இந்த இதில் ஒரு புது புது பிள்ளைகிட்ட அப்படி நடந்துக்கிறான்னு சொல்லும்போது நமக்கு வருத்தமாக தான் இருக்குது. அதனால் யாரை நம்புறதுனே தெரில. இனி வந்து அரசு எல்லா பெண்கள் குழந்தைகள் இல்லத்தில் வந்து அது தொண்டு நிறுவனம் நடத்துகிற இல்லமாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய அரசு இல்லங்களிலும் பெண் காவலர்களை நியமிக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
அது மாதிரி இந்த பெண்கள் பள்ளிகள்லையும் நீங்க இந்த ஏன்னா இன்னைக்கு பெண்களும் வேலை வாய்ப்பு இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க, அதுக்கும் அவங்க பயன்படுத்தலாமே.
பெண்கள் ஸ்கூலில் ஸ்கூல்லையுமா பெண் காவலர்கள் இல்லை, உங்களுடைய ஐடியா நல்ல ஐடியா தான், நிச்சயமாக அரசு பரிசீலிக்கும்.
ஆ ஸ்கூல்லையும் ம்
அது வந்து கல்வித்துறை சார்ந்தது, நாங்கள் அவங்களுக்கும் பரிந்துரை செய்வோம்.
ஏன்னா பெண்கள் பாதுகாப்பு நீங்க
இல்லை கண்டிப்பாக கண்டிப்பாங்க சரி.
இல்ல, இப்ப மத்த மாணவர்கள் கேட்க போகும்போது அவங்க அவர் நல்லா பாத்துப்பாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு சொன்னீங்க. அது எப்படி
ஆமாம், எல்லாத்துட்டையும் இப்போ வந்து என்கொயரி பண்ணிட்டாங்கங்க. நேற்று இருந்தே அவங்க மாவட்ட சமூக நல அலுவலர் ஒவ்வொரு பிள்ளையாவே அவங்க அங்கே தான் தங்கியிருந்தாங்க. நேற்று நைட்டு இருந்து எல்லா பிள்ளையும் என்கொயரி பண்ணும்போது யாருமே அந்த வாட்ச்மேனை பற்றி அட்வர்ஸாக, அதாவது வேறு எந்த ஒரு புகாரும் சொல்லலை.
ஏன் அப்ப புது பிள்ளைய மட்டும் டார்கெட் பண்ண?
அதுதான் எங்களுக்கு சந்தேகம், அதுதான் காவல்துறைக்கும் ஒரு சந்தேகம்.
இல்ல அந்த புள்ள உண்மை சொல்.
அதனால் அதுக்கு விசாரணை முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி எஃப்ஐஆர் போட்டாச்சு, ரிமாண்ட் பண்ணுறாங்க. எதனால் இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததுன்றது எங்களுக்கு எல்லாத்துக்குமே சந்தேகம். அதனால தான் எல்லா இடம் பெண் காவலர் மாத்திரம். ஏன்னா இவ்வளோ நாள் நம்பிக்கைக்குரிய யாருமே புகார் சொல்லலை. எதனால் இந்த ஒரு பிள்ளை ஒருவேளை புது பிள்ளைன்னு நடந்துக்கிட்டாங்களா என்னன்னு தெரியலங்க.
இல்லை அவங்க பழைய மக்களை அவங்க மிரட்டி இருக்கலாம்ல.
அது முடிவு வரட்டுங்க, சரிங்களா? நீதிமன்றம் முடிவு செய்யும்.
இப்போ வேற யாரும் ஸ்கூல்ல ஆகல அதுல
இல்லை, உள்ளே யாரும் போக முடியாது. வேற யார் வேற யாரும் ஆகலை. வே அந்த பிள்ளைங்க வேற யாருமே எல்லாத்துட்டையும் என்கொயரி பண்ணியாச்சு.
இல்ல வேற ச- வேற
நூற்றி இருபத்தெட்டு பிள்ளைங்கள்ட்டையுமே கேட்டாச்சு, நூற்றி இருபத்தி மூணு பிள்ளைங்கள்ட்டையும் கேட்டாச்சு. இந்த பிள்ளை அது மாதிரி கரெக்டாக அடையாளம் காமிச்சிட்டா. அந்த பிள்ளை வந்து தைரியமாக இதை ஃபேஸ் பண்ணதுனால இன்னைக்கு அந்த காலில் வலியோட முடிஞ்சு போச்சு.
இப்போ அவங்க நலமா இருக்காங்க.
ஆமாம், காலில் ஆப்ரேஷன் முடிஞ்சு நல்லா இருக்காங்க. கண் விழிச்சிட்டாங்க, மயக்கம் தெளிஞ்சு நல்லா இருக்காங்க.
இப்போ இப்போ இந்த மாதிரி செய்தி கேட்டோன்னே இந்த மாதிரி இல்லங்கள்ல தங்கி படிக்கலாம்னு சொல்லிட்டு வர குழந்தைங்களுக்கு ஒரு ஒரு இதுவா இருக்கும் இல்லையா?
தைரியமான பொண்ணு.
அவங்களுக்கு ஏதாவது என்ன சொல்ல வரீங்க?
இல்லை, இது வரைக்கும் ஒரு நிகழ்வு கூட நடந்தில்லைங்க. இதுதான் முதல் நிகழ்வாக நடந்திருக்கு. அங்கே உள்ள ஊழியர்களாலே நடந்தது வந்து இது முதல் நிகழ்வு. அதனால் பிள்ளைங்க தைரியமாக வரலாங்க, தங்க வைக்கலாம், அரசு இல்லத்தில் தங்க வச்சு படிக்க வைக்கலாம். ஆனால் அந்த வசதி இல்லாதவங்க, இவன் ஒரு வந்து சிங்கிள் பேரண்ட் அந்த மதர், அதனால தான் நம்மகிட்ட கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த தாயும் சொன்னாங்க வெளியே வராமல் பார்த்துக்கோங்கன்னாங்க. அப்புறம் வேற ஒரு ஹோமில் என் பிள்ளைய போட்டுக்கிறேன்னு இருக்காங்க. வேற ஒரு அரசு இல்லத்தில் மாற்றிக்கிறோம் அந்த பிள்ளை.
இது தனியார் நிறுவனங்கள் நிறைய தொண்டு நிறுவனங்கள்லாம் நடத்திட்டு வராங்க. அவங்களுக்குலாம் நீங்கள் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன?
அதை இப்போ இன்னைக்கு சொல்கிறதுனால எல்லாத்தையும் பெண் காவலர்கள் போட சொல்கிறாங்க. உள்ள ஆள் நிச்சயம் நைட்டு தங்கணுன்றதை கட்டாயப்படுத்தியிருக்கோம். அது மாதிரி ரெகுலர் விசிட் எங்களுக்கு ரிப்போர்ட் வந்துகிட்டே இருக்குது. ஏன்னா அந்த திருப்பூரில் ஒரு இன்சிடென்ட் நடந்ததுலேருந்து பிள்ளைங்களுக்கு ஆள் கட்டாயம் ஒரு பெண் நைட்டு அவங்களுக்கு பாதுகாப்பாக படுத்திருக்கணுன்றதை அது எல்லாமே என் என்ஷூர் பண்ணிட்டு தான் வரோம். பிள்ளைங்களுக்கு தேவையான எல்லா வசதியும் பண்ணணுன்னு முறையாக அது மாதிரி ரிப்போர்ட்டும் வாங்கிட்டே இருக்கோம். மந்த்லி ரிப்போர்ட்டெல்லாம் நம்ம ஆட்கள் விசிட் பண்ணி மாவட்ட குழந்தைகள் அலுவலர்லேருந்து விசிட் பண்ணி கொடுத்துட்டே இருக்காங்கங்க. அதனால் எல்லாமே இப்போ நான் மூணு நாலு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா மிக கடுமையாக்கிட்டோம். சட்ட நடவடிக்கை அங்கீகாரம் கொடுக்கறதுலேருந்து எல்லாமே கடுமையாக்கிட்டு வரோம். இப்போ இந்த இன்னையிலேருந்து அந்த பெண் காவலர்கள்ன்றதை நம்ம என்ஷூர் பண்ணிடுவோம். அதனால் பெண்கள் வந்து நீங்கள் இனி வாட்ச்மேனாக புரிபுறதுக்கு அவங்களும் தைரியமாக முன் வருவாங்கன்னு நம்புகிறேன் நான்.
மேம், எத்தனை குழந்தைங்களுக்கு
இது எத்தனை நாட்களுக்குள்ள இதெல்லாம் போடுவீங்க மேடம்? பெண் காவலர்கள் அந்த சிசிடிவி கேமரா.
இல்லை, இப்போவே போய் இன்ஸ்ட்ரக்ஷன் இப்போ கொடுத்துருவாங்கங்க. இன்னைக்கு டேரக்டர் கொடுத்துருவாங்க. அந்த சமூக குழந்தைகள் மற்றும் சேவைகள் துறை இருக்குல்ல, குழந்தை சேவைகள் மற்றும் சிறப்பு குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை, அதன் மூலம் இன்னைக்கு வந்து உத்தரவு போட்டுருவாங்க. என்ஜிஓக்களுக்கு ந நடத்துகிற குழந்தைகள் இல்லம், குறிப்பாக பெண் குழந்தைகள் இல்லத்துக்கு எல்லாத்துக்குமே இன்னைக்கு உத்தரவு போட்டுருவாங்க.
மேம், எத்தனை குழந்தைகளுக்கு அஹ், ஒரு காவலர் அப்படின்னுட்டு அந்த மாதிரி என்ன ரேஷியோ
இது தொடர்பான புகார்கள்
இல்லை, வாட்ச்மேன்றது வாசல்ல தான்மா.
ஏதாவது?
அவங்க கேட் யாரும் உள்ளே போகக்கூடாது, கேட்டில் தான் அவங்களுக்கு டியூட்டி.
இல்ல, இப்ப நூத்தி மூணு பேர் இருந்திருக்காங்க. அதுல ஒரே ஒரு அந்த சமையல்காரவங்க மட்டும்தான் இருந்தாங்கன்னு சொல்றீங்க. ஆஹ் அவ்வளோ பேருக்கு இந்த ஒரு ஆள் பாத்துக்க முடியுமா?
நூற்றி ஆமாம். இல்லை இல்லை, வார்டன் லீவு. ஆக்சுவலாக வார்டன் உள்ளே இருக்கணும், வார்டன் உள்ளே தங்கணும். அவங்களுக்கு உள்ள ரூம் இருக்குது, வார்டன் உள்ளே தங்கணும். நேற்று அவங்க லீவில் போயிருக்காங்க. ஆமாம், அதுவும் நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறோம். எப்படி இங்கே மேலே சொல்லாமல் டிஎஸ்டபிள்யூக்கு சொல்லலை, அவங்க சூப்பர்டென்ட்டை சொல்லிட்டு லீவ் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதுவும் ஆக்ஷன் எடுக்கிறோம்.
இது மாதிரியான புகார்களுக்கான வாய்ப்புகள் இன்னும் பரவலாக்கல அப்படிங்கிறீங்க.
எப்படி?
இது மாதிரியான புகார்கள், குழந்தைகள் இது மாதிரி சொல்லக்கூடாத புகார்கள்லாம் இருக்குல்ல மேடம், இது உடனடியாக கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு இந்த கம்ப்ளைண்ட் பாக்ஸ் மாதிரி எதனா எஸ்எம்எஸ் ஸோ அது மாதிரி எதனா நம்ம ஐடியாஸ் எதனா
தனியாக ஒரு பாக்ஸ் மாதிரி இல்லை, ஒரு சிலர் வந்து பயந்துட்டு சொல்லாம இருப்பாங்க.
இல்லை,
இப்ப நீங்க சொன்ன மாதிரி
வச்சிருக்கீங்களா?
ஸ்கூல்ல எல்லாம் மாணவர் மனசுன்னு பெட்டி வச்சிருக்கிறாங்க.
அதெல்லாம் கண்காணிக்கப்படுதுங்களா?
இது ஆமாங்க, ரெகுலராக கண்காணிக்கப்படுதுங்க. இது இந்த எப்படி நீங்கள் பாஷா ஆக்டில் பணிபுரியும் இடத்துல பெண்களுக்கான அந்த புகார் பெட்டி, அந்த குழுக்கள் எல்லாமே கண்காணிக்கப்படுது. எங்கே புகார் வந்தாலும் உடனே உடனே பார்த்துடுறோம். இல்லாட்டாலும் ரெகுலராக பார்க்குறாங்க.
டென் நைன் எயிட்ல நிறைய வருது.
ஆமாம், பத்து ஒம்பது எட்டு ஃபோன் நிறைய வருதுங்க. நிறைய நம்பர்ஸ் வந்து அன்லிமிட்டடாக ஃபோன் வருது. ஒன்று சில என்கொயரி வரும், சிலது ஃபன்னுக்காக பண்ணுவாங்க. ஆனால் நிறைய புகார், சின்ன சின்ன விஷயங்கள் கூட பத்து ஒம்பது எட்டில் ஒன்று எட்டு ஒன்றில் புகாராக வந்துடுது. அந்த கால்ஸ் எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு தான் வருது.
மீன்
அதனால் நிறைய பேருக்கு அந்த நம்பர்
புகார்களோட எண்ணிக்கை அதிகரி புகார்களோட எண்ணிக்கை அதிகமாயிட்டு இருக்கு.
அழைப்புகளோட எண்ணிக்கை அதிகம். எல்லாமே புகாராக இருக்காது.
அவேர்னஸ் அவேர்னஸ் பண்ண பண்ண நிறைய
என்
இல்ல அது நீங்க
கால்ஸ்.
சும்மா
ஜுவைல்
இல்ல நீங்க சொன்ன மாதிரி அது பண்ணுங்க பண்ணனா அதுக்கு அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா எப்படி கால் ரெஜிஸ்டர் இருக்கும், அந்த மாதிரி ஃபோன் பண்ணாங்கன்னா, ஏன்னா இது இது சொல்றதுக்கு
எல்லாமே எல்லாமே சின்ன குழந்தைகள் தானேங்க. ஒன்றும் இல்லை சார். இப்போ பத்து ஒம்பது எட்டை வந்து நம்ம வெளியே சொல்கிறோம், உடனே அவன் ஃபோன் பண்ணி பார்ப்பான் பத்து ஒம்பது எட்டு ஒர்க் பண்ணுதான்னு. அது அவனுடைய ஒரு ஈ என்ன சொல்கிறது, ஈகராக க்யூரியாசிட்டியாக பண்ணுறது.
கியூரியாசிட்டி
அதெல்லாம் தப்புன்னு சொல்ல முடியாது.
செக் பண்ணி பண்ணணும்.
அதனால் நாங்கள் அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை. எல்லாம் என்கொயரி பண்ணுறாங்க. சில ஸ்பெஷல் கிளாஸ்க்கெலாம் ஃபோன் அதில் தானே வருது, ஸ்கூலில் வச்சுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதெல்லாமே நிறைய அழைப்புகள் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. அதனால்
இந்த மாதிரி அரசு அரசு இல்லங்கள் இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக புகார்களுக்கு எண்கள் எதனா அறிவிக்க வாய்ப்பு இருக்கா?
புகார் பெட்டிகளா அல்லது புகார் எண்கள்?
புகார் எண்கள் மாதிரி பொதுவான எண்கள்
பெட்டி
நம்ம வேணால் புகார் பெட்டிகள்,
இருக்கிறது இருக்கலாம், புகார் எண்கள் மாதிரி ஸ்பெசிஃபிக்காக
இருக்கு.
இல்ல ஒரு செல்போன் நம்பர்
இது மாதிரி.
இல்ல, இதே டென் நைன் எயிட் தான் அவங்களுக்கும். Immediate action will be taken. எப்படியும் உள்ள வந்து you have a
இல்ல நிறைய கால்ஸ் வந்து நீங்க அந்த கால்ஸ்
ஏன்னா பெற்றோர்கள் வர்றாங்க இல்லைங்க, வாரத்துக்கு ஒருக்கா பெற்றோர்கள் வந்து சந்திக்க வர்றாங்க. அதனால் அது ஃப்ரீயாகவும் உள்ளது தான். ஃபுல்லாகவே அவங்க யாரையும் சந்திக்க முடியாமல் வைக்கல. இல்லை, பெற்றோர்கள் வந்து சந்திக்கிறாங்க, உறவினர் வந்து சந்திக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப கவனமாக தான் பார்த்துட்டு இருக்கோம் நாங்கள்.
மேம், அதே மாதிரி சைல்ட் மேரேஜோட பர்சன்டேஜ் அதிகரிக்கிறதுக்கான நட இது நடந்துட்டு இருக்கு.
அது நிறைய நிகழ்வுகளில் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். குழந்தை திருமணன்றது மெயினாக இப்போ வந்து அந்த தானே முன் வந்து திருமணம் செய்கிறாங்க இல்லையா, பதினெட்டு வயசு கீழே உள்ள எல்லாமே அந்த குழந்தை திருமணத்துக்கு கீழேயும் போக்சோ ஆக்டு கீழேயும் பதிகிறோம். அதனால் எண்ணிக்கை பாதிக்கு மேலே இந்த குழந்தை திருமணம் அவங்களுடைய அந்த லவ் அஃபேர்னால அவங்களே முன் வந்து திருமணம் செய்கிற நிகழ்வு ஃபார்ட்டி எயிட் பர்சன்டேஜ் வந்து அந்த மாதிரி லவ் அஃபேரில் உள்ளது.
நாற்பத்தெட்டு சதவீதம் எலோப்மெண்ட்
ஸோ போக்சோ ஆக்ட் எண்ணிக்கை கூடினதுக்கு அது ஒரு காரணம், குழந்தை திருமணன்றது அது ஒரு காரணமாக இருக்குது, டீனேஜ் ப்ரெக்னென்சி, இந்த மூணுக்குமே காரணம் நாற்பத்தெட்டு சதவீதம் வந்து லவ் மேரேஜ், காதல் திருமணங்கள்.
எலோப்மெண்ட்.
நம்ம அவரை அவேர் பண்றதுக்கான பண்ணிட்டு தான்.
அது அது சொல்லிட்டு தான் இருக்கோம். பதினெட்டு வயசு முடிஞ்ச அப்புறம் திருமணம் பண்ணுன்ற சொல்லிட்டே தான் இருக்கிறோம். சரி, நன்றிங்க, நன்றி நன்றி.